இந்த நாற்பத்தி நாலு கிலோமீட்டருக்கும் நாம் சர்வீஸ் சாலை போடுவதற்கு எந்த இடைஞ்சலும் இல்லை. விவசாயிகள் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு போட்டு தருவோம் என்ற அதிகாரிகள் சொன்னதை ஏற்றுக்கொண்டு மத்திய நிதி நிதின் கட்கரி அவர்கள், அமைச்சர்கள் இன்றைக்கு அந்த ஆணையை பிறப்பித்து உங்கள் மத்தியிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது நம்முடைய விவசாயிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இந்தியாவிலே எங்கேயும் இது போன்ற காரியங்கள் நிகழ்ந்ததாக இல்லை. ஆறாண்டு கால போராட்டத்திற்கு அறுபது நாட்கள் கூட இல்லை, முப்பது நாட்களிலே விடை அளிக்கப்பட்டிருக்கிறது. கர்நாடகத்தில் இருக்கின்ற அரசாங்கம் பாகலூருக்கு பக்கத்திலே மூன்று கோடி கொடுக்கிறது. இதற்கு மேற்கே வந்தால் அது மூன்று லட்சமாக மாறிவிடுகிறது. இந்த சூழ்நிலை எந்த அரசாங்கம், அண்ணா திமுக அரசாங்கம், திமுக அரசாங்கம், எந்த அரசாங்கமாக இருந்தாலும் நம்முடைய விவசாயிகளுக்கு நிலத்தினுடைய மதிப்பை கூட்டி கொடுக்க வேண்டும். அது முதற்கட்டமாக நம்முடைய கலெக்டர் அவர்கள் செய்து கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகு மாநில முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதற்கு உரிய அறிவிப்பை வழங்க வேண்டும். இதை இவர்கள் செய்துவிட்டால் போதும். அது ஒரு ஏக்கர் ஐந்து கோடி நிலத்தை மதிப்பு கொடுத்தாலும் சரி, எவ்வளவு கொடுத்தாலும் சரி, மத்திய அரசாங்கம் நம்முடைய நிதின் கட்கரி அவர்கள் அத்தனை தொகையும் கொடுப்பதாக ஏற்கனவே ஒப்புக்கொண்டு விட்டார்கள். ஆக சர்வீஸ் ரோடுக்கு ஒப்புக்கொள்ளப்பட்டு இன்றைக்கு ஆர்டர் வந்திருக்கிறது. அவர்கள் விலையை நிர்ணயித்து கொடுத்து விட்டால் உடனடியாக அவர்களுக்கு வேண்டிய தொகையும் கிடைத்துவிடும். அதை கலெக்டர் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறை கடிதமாக அனுப்பியிருக்கிறார்கள். இங்கே பல்வேறு காரணங்களால் சாலை போடுகின்ற பணி தடை செய்யப்பட்டிருக்கிறது. விவசாயிகள் கோரிக்கை ஏற்று இன்றைக்கு நாங்கள் இந்த அனுமதியை வழங்கியிருக்கின்றோம். விரைவிலே புதிய ஒப்பந்தங்களை கோரி இந்த நாற்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு இரண்டு பக்கத்திலும் சர்வீஸ் சாலைகள் அமைத்து கொடுப்போம் என்ற உறுதி கொடுக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு விவசாயிகள் அவருடைய நன்மையும் எடுத்துக்கொண்டு இந்த பகுதியினுடைய வளர்ச்சியும் அவருடைய கருத்தில் ஏற்றுக்கொண்டு சாலை அமைக்கின்ற பணியை தடையில்லாமல் செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த மாவட்ட ஆட்சியருக்கு மத்திய அரசாங்கம் இன்றைக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறது. அந்த கடிதத்தினுடைய நகல் தான் உங்களிடத்திலே கொடுத்திருக்கின்றேன். ஓசூர் நகரம் ஆசியாவிலே வேகமாக வளரக்கூடிய நகரம் என்பதை நம்முடைய மத்திய அரசாங்கம் தெளிவாக அறிந்திருக்கிறது. ஆகவே விவசாயிகள் அவர்களுடைய கோரிக்கை உடனடியாக ஏற்றுக்கொண்டு அனுமதி கொடுத்ததற்காக மத்திய அரசாங்கத்தை நிதின் கட்கரி அவர்களையும் பாராட்டி இந்த நேரத்திலே உங்கள் மத்தியிலே இந்த கருத்தை சொல்வதற்காக இங்கே நான் உங்கள் மத்தியிலே வந்திருக்கின்றேன். காம்பன்சேஷனை பெறுவதற்கு அவர்கள் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதன் முதல் கட்டமாக ஏற்கனவே நான் சொன்னேன், தேவைப்பட்டால் நம்முடைய மாண்புமிகு முதல்வர்களையும் நான் சந்திக்க தயாராக இருக்கின்றேன் என்று சொன்ன பிறகு இங்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், அவர் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர் அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார். நேற்று இரண்டு அமைச்சர்களை சந்தித்திருக்கிறார்கள். ஆக அரசியலை தாண்டி இந்த பகுதி வளர வேண்டும் என்பதிலே இவர்களுக்கு உதவுவதற்கு என்றைக்கும் எங்களுடைய பாரதிய ஜனதா முதல் பகுதியில் இருக்கிறது என்பதை இதன் மூலமாக உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன்.